ஏண்டா ஷைனி, அவளுக்கு உடம்பு சரியில்லை. மரோ பேர் ரவுடி என்ன இப்படி உருண்டு உருண்டு, அது இப்படி உருளுவாங்க இப்படி உருளுவாங்க. ஆ வாய பாரு வாய. அரோமா அரோ பட்டி கடிக்கிறது பாரு. அவ காலை போட்டு எவ்வளோ அவளுக்கு உடம்பு சரியில்லை, கடிக்கக்கூடாது. அந்த வாலாட்ட
உன்னை கேட்டுச்சு ஒரு வார்த்தை, அது நீ கவனிக்கல.
மூஞ்சிலே எட்டி விட்றா மிலிட்ரி மூஞ்சிலே.
உங்க அம்மாவுக்கு தான் உடம்பு சரியில்லை, நீ என்ன வேலையா செய்யறேன்னு கேக்குதுமா.
இந்த பாரு, அதுவும் எங்கே அவளுக்கு பிரச்சனையோ அங்கே தான் போய் கடிக்கிறது. பெடக்ஸ்லேயே தான் கிடக்கிங்க அவன் மேலே. அவளே லூஸ் மோஷன் போய் போய் குழந்தை கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏம்மா அரோ இங்கே தான் இருக்கணும். உடனே நீங்கள் சண்டை போட ஆரம்பிச்சிட வேண்டியது. மிலிட்ரி மருந்து சாப்பிட மாட்டேன், குளுக்கோஸ் சாப்பிட மாட்டேன், சாப்பாடும் பத்தியம் கிடையாது, சொல் பேச்சு கேட்க மாட்டேன், ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஊசி போட்டுக்க மாட்டேன். பல பல வித்தைங்களை வச்சுருக்கேம்மா நீ. உன்னை வளர்த்த நினச்சி ரொம்ப பெருமையாக இருக்கு எனக்கு. தானா சரியானாதான் உண்டு உனக்கு. மாத்திரையே திருட்டுத்தனமாக கொடுத்துட்டு இருந்தோம், இப்போ அதையும் தின்றதில்ல நீ. ஏம்மா கரா குரங்கு குட்டிங்களா இருக்கு. கரா அரோலாம் செம்ம சேட்டை. இங்கே தான் படுப்பீங்களா நீங்கள்? அது படுக்கிற இடமா இது?
சைனி
அட்டிப்பாவி. ஆ இவன் மேலே தான் வந்து குதிப்பியா நீ? இப்போ வாழு கேமு. பாவம் மிலிட்ரி நீ. உன் பிள்ளைங்க இல்லைன்னு அழுது இல்லை 2 நாள் அவங்கள வேற விட்டு கொடுத்து அமிச்சாச்சுல.
ஏன் கடிக்கிற?
நீ அழுத அழுகையில திரும்பி வந்திருக்காங்க அவங்க. ம் பாரு, எலி குஞ்சு மாதிரி இருந்துக்கிட்டு இல்லாத சேட்டையெல்லாம் பண்ண வேண்டியது.
கராக்குட்டி பீமுலாம் வந்து எல்லா பேச்சையும் கேட்டான், சொல் பேச்சை கேட்டான். அவன் வந்து ஒரு 16 ஊசி போட்டுவிட்டான் அவன் அந்த டைமில். வெறுமான குளுக்கோஸு அந்த எலக்ட்ரோலைட் வாட்டர் மட்டும் நான் கொடுத்தேன். ஒரு 2 நாளுக்கு அது சாப்பிட்டு அதுக்கடுத்து அவனுக்கு கொஞ்சம் குணமானது தான் அவனுக்கு வந்து இட்லியில் ஈரல் பசஞ்சு வச்சோமே. ஆனால் நீ எதையுமே சாப்பிட்றதில்ல. இட்லி வந்து அவன் தின்னும்போது உடையில பொருந்து தின்ன. இப்போ உனக்கு இட்லி வச்சா இட்லி பிடிக்கல, உனக்கு சோறு தான் வேணுன்ற. உண்மையை சொன்னால் பிடிக்காது என்ன உனக்கு? ஏன்னா நீ வந்து இப்படி ஒரு சொல் பேச்சு கேட்காத பிள்ளையா இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை மிலிட்ரி. ரொம்ப மோசம் நீ. வாய் தான் நீ. என்கிட்ட அவ்வளோ அன்பாக இருந்தப்ப தான் நான் எது சொன்னாலும் நீ கேட்பேன்னு நினச்சேன். பார்த்தா ஒரு மாத்திரை கொடுத்ததுக்கு என்கிட்ட நீ வரவே இல்லை. என்னை ஏதோ எதிரியாக பார்க்க ஆரம்பிச்சிட்ட. வேற ரொம்ப நல்லா இருக்குமா? பாத்தியா கரா ஒன்று எப்படி பழிவாங்க கராமா. அவங்க அம்மா என் பேச்சே கேட்க மாட்றான், மருந்து சாப்பிட மாட்றா. பாவமாக இருக்கு, எனக்கு தான் கவலையாக இருக்கும் நினச்சி. ஹலோ மிஸ் கரா, என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அப்படியே படுத்துருங்க என்ன குழந்தை படுத்துட்டு. சரி பாய்.